அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் சொல்வது 100க்கு 100 உண்மை, நான் மறுக்கல. ஆனால் அது யார் செய்து கொடுக்கணும்? ஒன்றிய அரசு. யார் ஒன்றிய அரசு? ஆனால் அவன் நாங்கள் எதிர்பார்த்தோம், நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னு எதிர்பார்த்தோம், வரல. நீங்கள் வந்தீங்க, நீங்கள் குரல் கொடுத்துருக்கலாம்ல. உங்க இப்போ கூட்டணியில் சேர்ந்தீங்க, இப்பயாவது குரல் கொடுங்க.
நன்றி.
அதுக்காக இல்லை, யார் நிறைவேற்றணும், யார் நிறைவேற்றணும்?
எல்லாரும் அமைதியா இருங்க.
அதற்காக நாங்கள் போராடி இருக்கிறோம், நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியிருக்கிறோம், தொடர்ந்து அதற்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம், அந்த தீர்மானங்களை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து. நான் கேட்கறது, இப்போ உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறது.
இல்ல அமைதியா இருங்க.
அதையாவது இப்போ நிறைவேற்றி தாருங்கன்னு தான் உங்களுக்கு கேட்குறேன். அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க சொல்லுங்க. 23 ஆண்டு கால பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைத்திருக்கிறோம். தீர்த்து வைத்தவுடன் அந்த அரசு ஊழியர் சங்கத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாம் கோட்டைக்கு வந்து, கோட்டையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அறைக்கு வந்து, இதுவரை வரலாற்று இல்லாத அளவிற்கு கோட்டை முதலமைச்சர் அறைக்குள்ளே வந்து எனக்கு இனிப்பு ஊட்டியது, நான் அவர்களுக்கு இனிப்பு ஊட்டிய காட்சியெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையிலையும் பார்த்துருப்பீங்க. ஆக அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் எதையும் செய்யலை எதையும் செய்யலை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் செய்யவில்லை என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை.
மாண்புமிகு.
அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருப்பதை மிகுந்த கவலையோடு, வருத்தத்தோடு, அக்கறையோடு நம்முடைய மாண்பு தங்கமணி அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அக்கறை உங்கள் ஆட்சியில் ஏன் இல்லை? ஆனால் நாங்கள் எங்களை பொறுத்தவரை, திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் ஏதாவது கோரிக்கை வைத்து போராடுவது அவர்களுடைய உரிமை. ஆனால் உரிமையோடு போராடக்கூடிய அந்த போராட்டத்தை கூட முடிக்க வேண்டும், அது தொடரக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தோடு தொடர்ந்து அமைச்சர் பெருமக்கள் அவர்களோடு அழைத்து அழைத்து பேசி எத்தனையோ பலமுறை பேசி அதையெல்லாம் முழு அளவுக்கு தீர்க்கவில்லை என்று சொன்னாலும் ஒரு 95-93% தீர்த்து வைத்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் டெஸ்மா கொண்டு வரல, எஸ்மா கொண்டு வரல, இரவோடு இரவாக அவங்களை போய் கைது செய்யலை, கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கலை. இதெல்லாம் கடந்த கால அதிமுக ஆட்சி நடந்துச்சு, எங்கள் ஆட்சி இல்லை. இப்போவும் சொல்கிறேன், நாங்கள் வந்து அரசு ஊழியருடைய போராட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் முதலமைச்சராக இருந்தபோது அரசுடைய எந்தெந்த வகையில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் கொச்சைப்படுத்தி பேசியதெல்லாம் இந்த நாடு மறந்து விடுவதில்லை என்பதையும் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சில பிரச்சனை இருக்கிறது. நான் முழுவதும் 100க்கு 100% எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு சொல்லலை, இன்னும் ஓரிரு சதவீதம் இருக்குது. சத்துணவு அமைப்பாளர்கள், அதே போல் அங்கன்வாடி அமைப்பாளர்கள், இவர்களெல்லாம் கூட அழைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அவங்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். பகுதி நேர ஆசிரியர்கள் பக்கத்திலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அது போராட்டங்கள் பல இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கல. அவர்களெல்லாம் அவர்கள் அழைத்து பேசி பேசி அவர்கள் கோரிக்கை எந்த அளவுக்கு நிறைவேற்ற முடியும் என்பதை சிந்தித்து நிச்சயம் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அந்த கோரிக்கையில் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதில் எந்த கவலையும் பட வேண்டாம்.
அடுத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தான் என்பதை உறுதியாக சொல்கிறேன். இப்போ தங்கமணி அவர்கள் கலைஞர் கனவில்ல திட்டத்தை பற்றி ஒரு பிரச்சனை எழுப்பியிருக்கிறார். இல்லை, அது பட்ஜெட் கவர்னர் உரையிலே இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதில் இருக்கிறது நல்லா தெளிவாக பாருங்கள். 22ஆம் பக்கத்தில் 31வது பத்தியில் கடைசி 3வது லைனை பாருங்கள். இதுவரை கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலமாக எதிர்வரும் 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டு இதுவரை 1 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் 1 லட்சம் வீடுகளின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. தெளிவாக இருக்கு. அதுதான் அமைச்சர் சொன்னார். கிட்டத்தட்ட 70,000 வீடு கட்டி முடிச்சாச்சு, இந்த மிச்சம் இருக்கு கட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னார்.